பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாதமாகிய இந்த சங்கை மிக்க மாதமான முஹர்ரம் மாதத்தின் ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்புமிக்க மாதத்தில் இந்த ஒரு சூறாவை 666 முறை ஓத வேண்டும். எப்படியெல்லாம் ஓத வேண்டும் என்று சொல்கின்றேன். அந்த சூறாவினுடைய சிறப்பு என்ன, எவ்வாறு நியத்து வைக்க வேண்டும், எப்படி ஓத வேண்டும் என்று இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளேன். ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் இஹ்லாஸ். இந்த மாதம் எப்படிப்பட்டது என்றால் வருடத்தினுடைய ஆரம்ப மாதமாக இருக்கின்றது. இதனால் இம்மாதத்தில் செய்யக்கூடிய அமல்கள் வருடம் முழுவதும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இம்மாதத்தில் இந்த ஆரம்ப நாட்களில் நீங்கள் நிறைய நல்லமல்களை செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பரக்கத் நிறைந்ததாக இருக்கும். மேலும் ஆரோக்கியம், பாதுகாப்பு, நிம்மதி போன்றவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். மேலும் இம்மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிக பிரத்யோகமானதாக இருக்கின்றது. அந்த வகையில் நாம் திக்ருகள், சூறாக்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அதிலும் இந்த சூரா இஹ்லாசுக்கு மகத்தான சிறப்புகள் காணப்படுகின்றது. அத்தனை சிறப்புமிக்க இந்த சூறாவை எப்படி ஓத வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் முதலாவதாக இந்த சூறாவினுடைய சிறப்புகள் பற்றி பார்ப்போம். எவரொருவர் சூரா இஹ்லாஸை நியத்து வைத்து ஓதுகின்றார்களோ அந்த நியத் கபூலாக்கப்படும். அது மட்டுமல்ல, யார் ஒருவர் இந்த சூறாவை ஓதுகின்றார்களோ அவர் அல்லாஹ்வினுடைய அருளையும் நேசத்தையும் பெற்றுக்கொள்வார்களாம். எல்லாம் வல்ல இறைவனுடைய நேசத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மகத்தான சிறப்புகள் மிக்க சூறாவாக சூரா இஹ்லாஸ் காணப்படுகின்றது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தாலாவுடைய நேசத்தை நாம் பெற்றுக்கொண்டு விட்டால் அதைவிட சிறப்பு வேறு என்ன நமக்கு இருக்கின்றது? சகோதரர்களே, படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ரப்பினுடைய நேசத்தை விட வேறு எது நமக்கு வேண்டும்? வேறு எதுவுமே தேவையில்லை என்றே கூறலாம்.
இந்த சூறாவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய நேசத்தை நீங்கள் பெறுவீர்கள். அது மட்டுமல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த சூரா வறுமைக்கு சஞ்சீவியாக இருக்கும். அதாவது வறுமையை நீக்கக்கூடியதாக இருக்கும், கஷ்டங்களை போக்கக்கூடியதாக இருக்கின்றது. கவலை, வருத்தம், துன்பம், துயரம் போன்ற அனைத்துக்கும் சிறந்த ஒரு நிவாரணியாக சூரா இஹ்லாஸ் காணப்படுகின்றது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதினால் ஒரு முழு குர்ஆனையும் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கின்றது என்று கூறியுள்ளார்கள். அந்த வகையில் இந்த சூறாவை 666 முறை ஓதினோமானால் 222 குர்ஆன்கள் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் 3இல் ஒரு பங்கு இல்லையா? அதாவது 6 முறை ஓதினோமானால் 2 குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கின்றது. சுபஹானல்லாஹ். இந்த முஹர்ரம் மாதத்தின் 10 நாட்களுக்குள்ளேயே ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். தொழுகையின் பின்பும் ஓதலாம், அல்லது பகலிலும் ஓதலாம், இரவிலும் ஓதலாம். அதாவது யார் வேண்டுமானாலும் இந்த சூறாவை ஓதலாம். இந்த சூறாவானது சிறார்கள், பெரியோர்கள் என அனைவருக்குமே இது மனனமாகத்தான் இருக்கும். இது மிகவும் இலகுவாக ஓதக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. இதனை 10 நாட்களுக்குள் இதை ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். சில சமயங்களில் சில பேர் முதல் நாளே நியத்து வைத்துக் கொள்வார்கள். இன்னும் சில பேர் 3 நாள் அல்லது 4 நாள் கழித்து நியத்து வைத்துக் கொள்வார்கள். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம். நீங்கள் 666 முறை நியத்து வைத்து நான் இந்த சூறாவை முஹர்ரம் 10 நாட்களிலேயே ஓதி முடிப்பேன் என நியத்து வைத்து ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெரிய பெரிய தேவைகள் அனைத்தையும் முன்னிறுத்துங்கள். நமக்கு எந்த விடயம் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றதோ, நமக்கு சின்ன சின்ன தேவைகள் நிறையவே இருக்கின்றது. ஆனால் பெரியதாக நாம் நினைத்து கொண்டு இருப்போம். அதாவது நமக்கு இது நடந்தால் வாழ்க்கையே நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய தேவைகளை மனதில் நியத்து வைத்துக் கொண்டு ஓதுங்கள். அதாவது யா அல்லாஹ், நான் இந்த நாட்களுக்குள்ளே சூரா இஹ்லாஸை ஓதுகின்றேன், இதனுடைய பரக்கத்தினால் என்னுடைய துஆக்களை கபூலாக்கி தருவாயாக. அதுவும் இந்த நாட்களில் செய்த அதிக நன்மையும் கிடைக்க வேண்டும். அதையும் விட குர்ஆன் ஓதிய நன்மையும் நமக்கு கிடைக்க வேண்டும். உன்னுடைய அன்பையும் அருளையும் கொண்டு என்னுடைய இந்த தேவைகளை பரிபூரணமாக நிறைவேற்றி தருவாயாக என்று இறைஞ்ச வேண்டும்.
இதனை நீங்கள் ஒரே ஒரு நாளிலும் ஓதிக்கொள்ளலாம் அல்லது 10 நாளிலும் ஓதிக்கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் தொழுகைக்கு பின்னால் ஓதுவது இலகுவானதாக இருக்கும். அதன்படி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 15 முறை ஓதினால், ஐவேளை தொழுகைக்கு பின்னாலும் ஓதினால் ஒரு நாளைக்கு 75 முறை ஓதிக்கொள்ள முடியுமாக இருக்கும். அவ்வாறு ஓதினால் இன்ஷா அல்லாஹ் 10 நாட்களுக்குள் 666 முறை ஓதி முடித்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு தடவையும் ஓதி முடித்துக் கொள்ளும் போதும் நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு முறை ஓதி முடித்த பின்னர் துஆ செய்ய வேண்டும் அப்படியொன்றும் இல்லை. காலையில் ஒரு 50 தடவை ஓதிவிட்டு துஆ செய்வது அல்லது மாலையில் ஒரு 50 தடவை ஓதிவிட்டு துஆ செய்வது, இது போன்று செய்ய வேண்டும். ஒரே எண்ணிக்கையிலே ஓத வேண்டும் அப்படியொன்றும் இல்லை. பிரித்து பிரித்து ஓதிக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நியத்து வைத்து ஓதி பாருங்கள். அல்லாஹ் நாடினால் உங்களுடைய தேவைகளை அவன் நிறைவேற்றி வைப்பான். வல்ல இறைவன் நம் அனைவரினதும் தேவைகளை பரிபூரணமாக நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.